விஜய் வித்யாலயா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இருபத்தி ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை கல்லூரி கலை அரங்கத்தில் வணிகவியல் துறையின் சார்பாக Infosys Foundation Finishing School for Employability மற்றும் ஐசிடி அகாடமி இணைந்து நடத்தும் Soft Skills and Technical Skills for Business Accounting Process Executive துவக்க விழா நடைபெற்றது. துவக்க விழாவில் கல்லூரியின் தலைவர் திரு டிஎன்சி மணிவண்ணன், துணைத் தலைவர் தீபக் மணிவண்ணன், நிர்வாக அலுவலர் கா விக்ரமன், முதல்வர் கா பாலசுந்தரம் முன்னிலை வகித்தனர். சிறப்பு விருந்தினர் திரு இ தினேஷ், மாநில திட்ட தலைவர், ஐசிடி அகாடமிக் தமிழ்நாடு. துவக்க விழா ஏற்பாட்டாளர்கள் வணிகவியல் துறை தலைவர் எம் பாலகிருஷ்ணன், வணிகவியல் சிஏ துறை தலைவர் டி மணிகண்டன் மற்றும் ஐசிடியின் ஒருங்கிணைப்பாளர் திரு விஜய் அவர்களும், கல்லூரியின் ஐசிடி ஒருங்கிணைப்பாளர் கே கபிலன் அவர்களும் மற்றும் பேராசிரியர்கள், மாணவிகள் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் நிர்வாக அலுவலர் பேசுகையில், தருமபுரி மாவட்டம் மிகவும் பின்தங்கிய மாவட்டமாக இருப்பினும் எங்கள் கல்லூரியில் பயிலும் வணிகவியல் துறை மாணவிகள் எல்லா துறைகளிலும் வல்லமை மிக்கவர்களாக வலம் வர வேண்டும் என்று கூறினார். முதல்வர் பேசுகையில், எங்கள் கல்லூரியில் பயிலும் அனைத்து துறை மாணவிகளும் டிகிரியை மட்டும் பெற வேண்டும் என்பது எங்கள் நோக்கமல்ல. அனைத்து திறமைகளும் வளர்த்து கொண்டு எங்கள் மாணவிகள் தனியார் துறை மற்றும் அரசு துறை வேலை வாய்ப்புகளில் முதன்மை மாணவிகளாக திகழ்வது எங்களின் முதன்மை நோக்கம். இந்த வகுப்பானது இருபது நாட்கள் நடைபெறும் என்று கூறினார். வணிகவியல் துறை தலைவர் எம் பாலகிருஷ்ணன் பேசுகையில், எங்கள் மாணவிகளுக்கு இவ்வாய்ப்பினை வழங்கிய நிர்வாகத்திற்கும் முதல்வர் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்தார் மற்றும் இவ்வாய்ப்பினை மாணவிகள் நல்ல முறையிலே பயின்று வாழ்க்கையில் முன்னேறுமாறு பாராட்டினார். சிறப்பு விருந்தினர் அவர்கள் பேசுகையில், சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பொறியியல் மற்றும் கலை அறிவியல் கல்லூரிகள் பல உள்ளன. ஆனால் முதலில் இக்கல்லூரியில் Infosys Foundation Finishing School for Employability மற்றும் ஐசிடி அகாடமி இணைந்து நடத்தும் Soft Skills and Technical Skills for Business Accounting Process Executive துவக்குவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அனைத்து மாணவிகளும் வாய்ப்பினை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுமாறு அறிவுரை கூறினார்.
ஒரு ரீசன்னா சார் ஆல்ரெடி சொல்லிட்டாரு அந்த விஷயத்தை. நான் சீக்கிரட்டை லாஸ்ட்டாக உடைக்கலாம்னு நினைச்சேன், உடச்சிட்டாரு. Okay, no problem. Why why Dinesh is here? என்னோட என்னோட close close to my heart Dharmapuri. So என்னோட ஹோம் டவுன் இது. ஒரே ஒரு ரீசன்னால தான் எதை.
Total duration of our section is one hundred hours. First half hours is twenty hours for our soft skill development. Next eighty hours for our technology development in business accounting process and executive.
Myself Divya from BCom C A, Sri Vijay Vidya College of Arts and Science, Nallampalli. The program, the program is named as Finishing School for Employability, C S R initiative by Infosys Foundation and implemented by I C T Academy.